வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி நடக்க இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஏழரை சனி நடந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல எத்தனையோ வருஷமா கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இனி உங்களுக்கு அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். இந்த முறை உங்களுக்கு வக்ர பெயர்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய நிலங்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை தான் தரப்போகுது. மிகப்பெரிய பலமே உங்களுக்கு சனி பகவான் தாங்கிறதால அவருடைய இந்த சின்ன நகர்வு உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட போகுதுன்னு சொல்லலாம். சனி எந்த திசையில இருக்கிறாரு, உங்க ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறாங்கிறத வச்சே உங்களுக்கு அற்புதமான பலன் எல்லாமே சொல்லப்படும். அந்த வகையில மகர ராசிக்கு பொதுவா பாக்குறப்ப உங்களுக்கு பல வகையிலும் மாற்றம் தான். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை விஷயங்கள ஒரு நல்ல மாற்றம், கேட்ட இடத்துக்கு இடமாற்றம், படிப்புல நிலவிட்டு இருந்த பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனை எல்லாமே நீங்க போகுது. இந்த ஏழரை சனி காலங்கள்ல நீங்க என்னென்ன கஷ்டமெல்லாம் பட்டீங்களோ அது எல்லாமே நீங்கி, நீங்க எதை எதை இழந்தீங்களோ அது எல்லாமே இந்த வக்ர பயிற்சி காலங்கள்ல பெறப்போறீங்கன்னு சொல்லலாம். மேலுமே உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் எல்லாமே இந்த வக்ர பயிற்சி காலங்கள்ல பெறப்போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மகர ராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்கும், இதை சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மகர ராசிக்கு அதிபதியா சொல்லக்கூடியவர் சனி பகவான் தான். மகர ராசிக்கு உரிய நட்சத்திரங்களா பாக்குறப்ப உத்திராட நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதமும் மகர ராசிக்கு உரியதா சொல்லப்படுது. கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு முழங்காலையும் குறிக்கக்கூடிய நான்காவது சரராசி தான் மகர ராசி. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க பேச்சாற்றல் மிக்கவங்களா இருப்பாங்க. நல்ல வாக்கு சாதுரியங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பேசுற பேச்சிலேயே மற்றவங்களை கவர்ந்திழுக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இவங்களுடைய பேச்சில் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய மனசுன்னு பாக்குறப்ப வெகுளித்தனமான வெள்ளை மனசு கொண்டவங்கன்னு சொல்லலாம். உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேச தெரியாது. எது பேசணும் எது பேசக்கூடாதுங்கிற ஒரு அறிவாற்றல் எல்லாமே இருக்கும். ஆனா மனசுல இருக்கக்கூடியதை வெளிப்படையா கொட்டிடுவாங்க. மகர ராசியில பிறந்தவங்க பாக்குறப்ப உருவ அமைப்புல நடுத்தர உயரம் கொண்டவங்களாகவும் புருவம் அடர்ந்தும் வளைஞ்சு இருக்கும். அதே மாதிரி காது நீண்டும் தோல் அமைப்புன்னு பார்க்குறப்ப தோள்பட்டை விரிஞ்ச அமைப்புல தான் இருக்கும். எப்போதுமே ஆழ்ந்த சிந்தனையோட தான் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கூடவே கள்ளங்கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் சமமா பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. பேச்சுல இவங்க பேச்சுல ஒரு உறுதி முன்கோவங்கிறது எப்பயுமே வெளிப்பட்டுட்டே இருக்கும். தன்னை நம்பி வந்தவங்க நண்பனா இருந்தாலும் சரி எதிரியா இருந்தாலும் சரி எல்லாரையுமே ஆதரிச்சு ஆறுதல் கூறக்கூடிய குணம் கொண்டவங்க. உயர்ந்த பண்பு எல்லாமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மகர ராசிங்கிறது ஒரு கடல் வீடா பார்க்கப்படுது. கடலால எப்படி புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்குதோ அதே மாதிரி இவங்க மனசுல புதுசு புதுசா எண்ணம் கற்பனை வளம் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி எவ்வளவுதான் சோதனையா இருந்தாலும் சரி வாழ்க்கையில சோர்வுங்கிறது மட்டும் அடைய மாட்டாங்க. உழைப்பு உழைப்புக்கு பேர் பெற்றவங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருந்தாலுமே அதால பாதாளத்துக்கே போனாலும் சரி மறுபடியுமே வீறு கொண்டு எழுந்து வர ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான் இந்த மகர ராசி அன்பர்களோட வாழ்க்கை இருக்கும்.
எதுலையுமே மனிதநேயத்தோட செயல்பட விரும்புவாங்க. நகைச்சுவை உணர்வுங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். சிரிச்சு பேசக்கூடிய குணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். கூடவே ஈகை குணங்கிறது அதிகமாக இருக்கும். இவங்களுடைய ஈகை குணத்தால தான் அதிக பேரால இவங்க ஏமாற்றப்படவும் செய்கிறாங்க. அதே மாதிரி எதையுமே எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். ஒரு விஷயம் இவங்க கிட்ட இருந்துட்டா அதில் ஒரு புதுமையான சிந்தனையை புகுத்தி அதில் ஒரு உட்கிரகிக்கக்கூடிய தன்மையெல்லாம் செலுத்தி ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே இவங்களால கொண்டு வர முடியும். வாழ்க்கையில எத்தனை தான் கஷ்டமா இருந்தாலும் சரி, அது எல்லாமே பொருட்படுத்த மாட்டாங்க. அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி இவங்க பயணங்கிறத ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மனசுல எவ்வளவு துயரம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டவும் மாட்டாங்க. நண்பர்கள் மேலேயும் சரி, குடும்ப உறுப்பினர்கள் மேலேயும் சரி, உறவினர்கள் வகையில மதிப்பு மரியாதையும் கொடுக்க தெரிஞ்ச இவங்க அவங்களுக்கு பல வகையில உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு உதவி செய்ய தான் ஆளே இருக்கிறதில்ல. மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய உழைப்பால பண் தன்னுடைய தேவையா இருந்தாலும் சரி, மற்றவங்களுடைய தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இவங்க குடும்ப வாழ்க்கையில அமையும். கடின உழைப்புக்கு பேர் போனவங்கன்னு சொல்லலாம். கடின வேலையை கூட சிறப்பா செஞ்சு முடிப்பாங்க. அதே மாதிரி ஓய்வு மட்டும் இவங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. சரியான தூக்கமும் சமீப காலமா இல்லாம ஒரு பெரிய பிரச்சனையாவே இருந்துட்டு வருது. சரியான ஓய்வு இல்லாம இருக்கிறதால மனக்குழப்பங்கள் எல்லாமே சந்திச்சுக்கிட்டு இருக்கிற இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத தொடர்ந்து நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய இந்த வக்கர பயிற்சிங்கிறது உங்களுக்கு பல அற்புதமான மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். வேலையில ஒரு மாற்றம், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை பார்க்குற இடத்துல நீங்க தான் ஜெயிக்க போறீங்கன்னு சொல்லலாம். வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல அற்புதமா அமைஞ்சிருக்குது. நினைச்ச வேலை, நினைச்ச விஷயம் அப்படியே கை கூடுறது. ரொம்ப நாளாவே நீங்க ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருப்பீங்க, அது திரும்பி வராமலே இருந்திருக்கும். இனி எல்லாமே நீங்க கேட்காமலே உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இனி அடுத்தடுத்து நிறைய சுப செலவும் கூடவே ஏற்படும். இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் நீங்க கொஞ்சம் கடன் வாங்குறதை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. இனி மேலும் வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான அடித்தளம் அமைக்கிறதுக்கு சிறப்பான வாய்ப்புகள் காத்திருக்குது. இந்த சமயங்களில் நீங்க தேவையில்லாத கடனை வாங்குறது உங்களுக்கு பெரும் சிரமத்தை தான் ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கடன் வாங்குறதை தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கேட்ட இடத்துக்கு இடமாற்றம், இது எல்லாமே உங்க வேலை ரீதியாக நடக்கும். வெளிநாடு போகிறதுக்கு எல்லாமே யோகமும் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க தந்தை வழி ரீதியாக இருந்துட்டு வந்த மனக்கசப்பு எல்லாமே இப்போ சரியாகும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த மனஸ்தாபம் கூட நீங்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம், ஒரு நிம்மதி இல்லாத நிலை, இது எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி இந்த வக்கர பயிற்சி காலங்கிறது உங்களுக்கு நிவர்த்தி கொண்டு வந்து தரக்கூடிய காலகட்டம் தான். படிப்புல நிலவிட்டு இருந்த பிரச்சனை கூட மாணவர்களுக்கு சரியாகும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல முன்னேற்றம் கொண்டு வந்து தரும். அதே மாதிரி சகோதர ரீதியா அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கெல்லாம் கூட இந்த காலகட்டங்களில் நீங்க தீர்வு பெற போறீங்கன்னு சொல்லலாம்.
மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியா பொருளாதார ரீதியா சிறப்பான பலனா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அது எந்த மாதிரி விஷயம்னா, நீங்க பேசுற வார்த்தையில தான் கவனமா இருக்கணும். உங்களுக்கு எதிரியே இந்த காலகட்டங்களில் நீங்க பேசுற பேச்சு தான். நீங்க எப்பயோ ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்க, அது எல்லாமே இப்போ கொண்டுட்டு வந்து வச்சு ஒரு பிரச்சனையவே உண்டு பண்ண ஒரு கூட்டம் காத்திருக்கும். இதனால நீங்க பேசுற வார்த்தையில கொஞ்சம் நிதானமா இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்க யார் என்ன பேசினாலும் அதை காதுல வாங்காதீங்க. உங்க வேலை என்னவோ அதை மட்டும் நீங்க தான் உண்டு தான் வேலை உண்டுங்கிற மாதிரியான செயல்பாடுகள் இருந்தீங்கன்னாவே இந்த காலகட்டத்தை நீங்க ஈஸியாக கடந்து வர முடியும். அதே மாதிரி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கும் சரி, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் சரி, கொஞ்சம் கவனமாக நிதானமாக செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கொஞ்சம் நிதானமாக கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அது சாதுரியமாகவும் சாதகமாகவும் அமையும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உங்களுடைய நிலைமைங்கிறது நல்லாவே இருக்குது. இது வரைக்குமே தள்ளி போன நிகழ்ச்சி, சுபகாரியம் எல்லாமே நடக்கும். புதுவிதமாக வாழ்க்கையை எதிர்நோக்கி காத்திருக்க போறீங்கன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத வீண் செலவு செய்யறது, கடனை வாங்குறது, இது எல்லாமே தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி சுய தொழில் செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களாக இருந்தால் இனி நன்மைகள் நடைபெறக்கூடிய காலகட்டம். அதிக அளவு பணத்தை முதலீடு செய்யாமல் இருக்கிறது இந்த காலத்துல கூடவே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் சொல்லப்படுது. பங்கு சந்தைன்னு சொல்லக்கூடியது ஓரளவு உங்களுக்கு நல்ல பலனை தான் தரும். நண்பர்களால் கூட உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நன்மையாக தான் முடியும். வங்கி கடன் விஷயங்களுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிக கவனம் எடுத்து செலுத்திட்டு வாங்க. சனி வக்கர பயிற்சி காலங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு பற்றாக்குறையான சூழ்நிலை நிலவினாலுமே உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானங்கிறது இந்த சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. அதனால தொடர்ந்து உழைப்பை மட்டும் கைவிட்டுறாதீங்க. சனி பகவானோடைய வக்கர் காலங்கிறது மேலுமே ஒரு சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமே சனி வக்கர பயிற்சி காலங்கிறது உங்கள் ராசிக்கே அமைஞ்சிருக்குது. உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்துக்கு அதிபதியாக சனி பகவான் வக்ரம் பெறுறதுங்கிறது உங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இந்த காலத்தில் உங்கள் மேலே குடும்ப சுமங்கிறது கூடிதான் வரும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்து கொள்ளுங்க. கடன் கொடுக்கறதும் கடன் வாங்குறதும் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு வாங்க. மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கூட்டம் நீங்கள் பேசுகிற பேச்சுக்களாலே பிரச்சனை கொண்டு வர வகையில் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணுங்கிறத மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோம். எதையுமே தீர்க்கமாக முடிவெடுத்து செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா தான் இந்த காலகட்டங்கள் இருக்குது. இருந்தாலும் மனசை தளர விடாதீங்க. பொருளாதார வளர்ச்சிங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குது. திட்டம் தீட்டி நீங்கள் செய்யக்கூடிய சாதுரியமான செயல் எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமான வெற்றி கொண்டு வந்து தரும். அதே மாதிரி திடீர் திடீர்னு குணத்தில் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரவு நேரங்களில் சரியில்லாத தூக்கம், குணத்தில் திடீர்னு மாற்றம், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி உங்கள் குணத்திலிருந்து மாறாமல் இருங்க. இந்த காலத்தில் பண பொறுப்பு இதை எல்லாமே கொஞ்சம் நீங்கள் ஏற்க வேண்டிய சூழ்நிலையை தவிர்க்கிறது தான் நல்லது. அதே மாதிரி மற்றபடிக்குமே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். தள்ளி போன சுபகாரியம் எல்லாமே இப்போ திடீர்னு முடிவாகி மனசில் ஒரு மகிழ்ச்சி கொடுக்கும். விலகி போன உறவினர்கள் கூட விரும்பி வந்து சேருவாங்க.
வழக்கு மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இடமாற்றம் மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இனிமே கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் நல்லபடியாகவே அமைஞ்சிருக்குது. சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு கூட உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். மொத்தத்துல பொருளாதார நிலையில ஒரு திருப்தியை பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணியில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும், சனி பகவானை பூஜித்து வணங்குறதும், அதே மாதிரி சனி பகவானை நேசித்து வழிபடுறது தான் உங்களுக்கு நல்லதொரு பலனாக அமையும். முடிஞ்சா சிறப்பு வழிபாடா பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எல்லை இல்லாத வளர்ச்சி எல்லாமே உங்க வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே நீங்க பெற்றீங்கிறத பார்த்தோம். மேலே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.